நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வெங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் மேன்மையை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக நமக்கு எப்படி இருக்கும்? அன்பர்களே நண்பர்களே, இந்த பங்குனி மாதம் 14/3/2014 ஆரம்பிக்கிறது. மதியம் 2 மணிக்கு பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் சுக்கிர தசையில் ஆரம்பிக்கக்கூடிய பங்குனி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. 12 ராசிகளிலேயே இந்த பங்குனி மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடிய ஒரு ராசி என்றால் அது நம்முடைய ராசி தான், மிதுன ராசின்னு. அதிகமாக பணப்பழக்கம் இருக்கக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நல்லதொரு நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் லக்னமும் மிதுன லக்னத்தில் ஆரம்பிக்கிறது. லக்னத்தில் 4இல் கேதுவும், அதாவது புதனுடைய வீட்டில் கேது, அந்த கேது 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனால் புதனாலும் ராகுவாலும் பார்க்கப்படுகிறார். 7 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் சிறிது நாள் கழித்து 9ஆம் வீட்டிற்கு சுக்கிரன் சனியோடு செல்கிறார். 11ஆம் வீட்டில் சந்திரன் குரு இருந்து லாபஸ்தானத்தில் நம்மை வழிநடத்துகிறார்கள். ஸோ குருவனுடைய பார்வை நமக்கு 3ஆம் வீட்டிற்கும், குருவனுடைய பார்வை நமக்கு 5ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் இருப்பதால் கணவன் மனைவி உறவு என்பது மிக மிக மேன்மையாக இருக்கக்கூடியது. அதுவும் எஸ்பெஷலி நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அந்யோன்யம் நமக்கு ஏற்படும். இதனால் சிறிது காலம் கழித்து சென்று சந்தான பிராப்தி நம் காதில் கேட்கக்கூடியதாக அந்த நிகழ்ச்சி, அந்த விஷயம், நல்லதொரு எண்ணம் நம் மனதில் விதைக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களாய நமக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய ராசி. அதுவும் mithunam என்றால் mrigashira, திருவாதிரை, punarpoosam 3 நட்சத்திரங்கள். mrigashira சித்திரையவிட்டம் செவ்வாயினுடைய கால். அந்த செவ்வாய் நமக்கு 8லிருந்து 9 லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சனியினுடைய வீட்டிலே செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்து, அந்த சுக்கிரன் 7ஆம் பார்வையை நம்முடைய 3ஆம் வீட்டை சுக்கிரனும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். 3ஆம் வீட்டை அதே சமயத்தில் குருவும் பார்க்கிறார். இப்படிப்பட்ட 3ஆம் வீட்டையும் பார்க்கிறார்கள். குருவினுடைய பார்வை நமக்கு 5 7 இருப்பதால் குருவை விட குருவினுடைய பார்வை மேல். அது மட்டுமல்ல, குருவும் நமக்கு லாபஸ்தானத்தில் 11ஆம் வீட்டில் இருக்கிறார், சந்திரனோடு சேர்ந்து இந்த மாதம் ஆரம்பித்து. அதனால் மிதுன ராசிக்காரர்களாய நமக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லதொரு பணப்பழக்கம் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சிறு சிறு இன்னல்கள், அதாவது வலி, உடம்பில் எந்த பாகத்திலாவது வலி வரக்கூடியதாக, அது ப்ரெஷர்னால் வலி வரலாம், சில சுளுக்கினால் வலி வரலாம், அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். அடிவயிற்றில் உபாதைகள் வருவதாக சில சில உபாதைகள், அதனால் வரக்கூடிய செலவுகள் நமக்கு இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்து திருவாதிரை, திருவாதிரை சுவாதி சதயம் ராகு நட்சத்திரம், ராகுவனுடைய காலில் இருக்கிறார். திருவாதிரை அந்த ராகுவும் தற்போது ரேவதி நட்சத்திரத்தின் காலில் தான் இருக்கார்.
அந்த திருவாதிரை 10ஆம் இடத்தில் ராகு சூரியனோடு இருப்பதனால் அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு மேன்மை. ஏன் அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள், பிஸ்னஸ்மேன், மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லோருக்குமே இந்த மாதம் பங்குனி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இருந்தாலுமே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறு சிறு, அதாவது நாம் நினைக்காத இடத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதாவது ஒரு இடத்துக்கு போவோம், ஒரு பொருள் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு நினச்சி போச்சு, இல்லை இல்லை சார் பக்கத்தில் 2 ஸ்ட்ரீட் தள்ளி அந்த பொருள் கிடைக்கும், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. அல்லது ஃப்ரெண்டுக்கிட்டே போகிறோம், ஒரு 1000 ரூபா பணம் கேட்குறோம், ஒரு 5000 ரூபா பணம் கேட்குறோம், 2 லட்ச ரூபா பணம் கேட்குறோன்னா ஃப்ரெண்டுக்கிட்ட போச்சே நான் இங்கே இருக்கேன்னு, இல்லைடா கொஞ்சம் இந்த 2 ஸ்ட்ரீட் தள்ளி வந்துரு, அல்லது ஒரு 2 நாள் வேறு நான் விழுப்புரம் போயிருக்கேன் அல்லது திருச்சி போயிருக்கேன், வந்து உனக்கு பணம் தரேன். இப்படிப்பட்ட சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறது. புனர்பூசம் புரட்டாதி குருவனுடைய கால். அந்த புனர்பூச நட்சத்திரங்கள் குரு லாபஸ்தானத்தில் 11ஆம் வீட்டில் சந்திரனோடு அமைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நம்முடைய 7ஆம் வீட்டை 9ஆம் பார்வையாக பார்ப்பதால், குருவினுடைய பார்வை இருப்பதால் நல்ல மேன்மையை தரக்கூடியதாக, வீட்டில் நம்முடைய கிரகத்தில் நல்ல மேன்மை, அதாவது மேல்மேலும் இம்ப்ரூவ்மெண்ட் செய்யக்கூடியதாக மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் சின்ன சின்ன விஷயங்கள் வாங்கி போடக்கூடியதாக, ஒரு மேஜை, நாற்காலி, புதுவாக ஒரு டிவி, இந்த மாதிரி புது பொருள்கள் வீட்டில் சேர்வதற்காக சாத்தியக்கூறுகள் இருக்குது. வீடு மாறுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. புதனுடைய பார்வை நம்முடைய 4ஆம் வீட்டிற்கு இருக்குது. புதன் அங்கே நீச்சமாக இருந்தாலும் சூரியனோடு இருக்கிறார். அது வந்து ராகுவும் கூட இருக்கும்போது குருவனுடைய வீடு. அதனால் நாம் எதிர்பார்த்து செய்யக்கூடிய காரியங்கள் சிலது டிலே ஆவதற்கு, அதாவது வீடு, மனை, வாகனம் வாங்குறதுக்கு இன்னைக்கு போய் சைன் பண்ணிடலாம், அப்ளிகேஷன் இன்றைக்கி சைன் பண்ணிடலாம்னு கிளம்பி போவோம். இல்லை சார் அந்த கிளார்க்கு வரல, நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறது. இதை விடுத்து சாதாரணமாக மிதுன ராசிக்காரர்களை நமக்கு இந்த பங்குனி மாதமானது நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக வந்திருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களுக்கு 4ஆம் வீடு புதனுடைய வீடு. அதனால் எந்த ஒரு அவசரப்பட்டு எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டாம். சிறு சிறு நான் முதலேயே புனர்பூச நட்சத்திரம் சொன்ன மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் delayed, it will not be டினைடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி போவதற்கான, எதை செய்தாலுமே கொஞ்சம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து வரக்கூடிய பணம் நிச்சயமாக வந்து சேரும், கவலை வேண்டாம். ஆனால் இன்றைக்கு வரக்கூடியது நாளைக்கு வரும். அதாவது ஒரு பொருள் வியாபாரிகள் இருந்தாருன்னா ஒரு பொருள் இன்றைக்கி வந்து 10% லாபம் இருக்குன்னா அடுத்த நாள் 15% லாபம் கிடைக்கும். ஐயோ நேத்தி குறைச்சலாக எடுத்தேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அடுத்த நாள் அந்த லாபம் சரி செய்யப்படும். எஸ்பெஷலி மிதுன ராசிக்காரர்கள் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களாகட்டும், ரியல் எஸ்டேட் தொழில் இருப்பவர்களாகட்டும், விவசாயம் செய்பவர்களாகட்டும் இந்த நிலைமை தான் இருக்கும். ஆனால் இதுவே திரை, இசை, நிழல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக, நாம் நினைப்பதற்கு முன்னாடியே நமக்கு ஒரு ஆஃபர் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. பங்குனி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது.
ஷேர் பிஸ்னஸ் கொஞ்சம் பார்த்து போடுறது நல்லது. ஏன்னா புதன் கொஞ்சம் நமக்கு ஏதாவது அறிவுறுத்தி விட்டு சூரியனோடு இருக்கிறான், ஆனால் ராகுவோடு 11ஆம் இடத்தில் இருப்பதாலும் 10ஆம் இடத்தில் இருக்கிறார், 11ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். நமக்கு அந்த கொஞ்சம் சின்ன சின்ன டக்குன்னு ஒரு இன்னைக்கு இப்போ போட்டுடலாமா, ஒரு 2000 ஷேர் வருது போடலாமான்னு நினச்சிட்டு இருக்கிச்சா ஷேர் இறங்கிடும் ஏறும், ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. ஆனால் பிற்காலத்தில் அதனால் பணம் வரக்கூடியதை இன்று நாம் செலவு செய்வதனால் அல்லது இன்வெஸ்ட் பண்ணுவதனால் பிற்காலத்தில் ஒரு 6 மாதம் கழித்து பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைந்திருக்கிறது. மெடிசன் லைனில் இருப்பவர்களுக்கு, அதாவது மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் 9ஆம் இடத்தில் செவ்வாயோடு சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பதால் அந்த தொழில் இருப்பவர்களுக்கு எல்லா விதமான இடத்திலும் லாபம் மேன்மேலும் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நல்லதொரு அந்த ஈவன் மெடிக்கல் லைனில் யார் இருந்தாலுமே அவர்களுக்கு மேன்மை தரும். மெடிக்கல் லைன் ஷேர் போட்டால் கூட அது நல்ல மேன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. டிரான்ஸ்போர்ட், ஒரு இடத்தில் இன்னொரு இடம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அல்லது மூவ்மெண்ட் பண்ணி செய்யக்கூடிய வியாபாரிகள், வியாபாரம் ஹோல்சேல் வியாபாரிகள், இவர்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக பங்குனி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஆனாலும் நாம் நம்முடைய முயற்சிக்கு இடையில் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுவதை நிறுத்தாமல் அவர்களுக்குரிய பங்கை கொடுத்து வாரா வாரம் சென்று வழிபட்டு வருதல் என்பது இன்னும் கொஞ்சம் கூட ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். அதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.